அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சூரியனையே விழுங்கும் பாம்பு என்று சொல்லக்கூடிய வகையில் சூரிய கிரகணம் நடைபெறும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது வருடத்திற்கு இருமுறை வருகிறது. அப்படி இருமுறை வரக்கூடிய வேளையில் சூரியனை மற்றும் சந்திரனை வலுவிழக்கும் செய்யும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஏனென்றால் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் இறைவனும் வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருப்பதால் அந்த வேளையை சற்று கூடுதல் கவனத்துடன் எதிர்கொண்டால் சிறப்பான மாற்றம் கிடைக்கும். பொதுவாகவே இந்த தருணத்தில் சூரிய கிரகணம் வருவது இரவு நேரம் இரவு பதினோரு மணிக்கு துவங்கி அடுத்த நாள் மூணே கால் மணி வரைக்கும் நீடிக்கிறது. இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இந்தியாவில் தென்படாது. தென்படக்கூடிய நாடுகளில் இருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருங்க. அதே போன்று இரவு நேர பணிகளை மேற்கொள்கிறவர்களும் கவனத்துடன் இருப்பது நல்லது. பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்து இருக்கக்கூடிய வகையில் விஷ்ணு பகவான் மோகினி அவதாரத்தில் இருக்கும் போது அசுரர்களில் ஒருவர் அதில் அமர்ந்து அதை பெற்று உண்ணுகிறார். அப்போது சூரியனும் சந்திரனும் அதை எச்சரிக்க மோகினி உருவத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் அவரை இரண்டாக வெட்டிவிடுகிறார். தலை ஒரு புறமும் உடல் ஒரு புறமும் சிதறிவிடுகிறது. அந்த வேளையில் அமிர்தத்தை பருகுவதால் சுபத்துவம் பெற்று கடுமையாக தவமிருந்து பாம்புவின் தலைப்பகுதியையும் உடல் பகுதியையும் பெற்றுக் கொள்கின்றன. அப்படி பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாது சுக்கிரனுக்கு இணையாக மனித வாழ்வில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் ராகு கேது பெறுகின்றன. நவ கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆற்றலை பெற்றாலும் கூட அவர்களின் வாழ்வில் நடைபெற்ற இந்த நிகழ்வை எண்ணி சூரியனையும் சந்திரனையும் மட்டும் பழிவாங்கக்கூடிய நிகழ்வாக இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. இந்த வேளையில் இறைவனே ஆற்றலை இழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கவனத்துடன் இருக்க வேண்டும். பொதுவாக சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுவது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வேளையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் சூரியனினுடைய ஒளி எப்போதும் பூமியை வந்து அடையும். சூரியனுடைய ஆற்றல் முழுமையாக நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு கிடைக்கும். ஆனால் இந்த வேளையில் நடுவில் சந்திரன் வந்து அதை தடுக்கிறார். அதனால் பூமிக்கு சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ராகு கேதுவால் சூரியனையே விழுங்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளைகளில் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே போன்று சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் பழிவாங்கும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வேளையில் சந்திரன் வலுவிழக்கிறார். இயற்கையாகவே சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை பெற்று ஒளிரும் தன்மை பெற்றவராக இருப்பவர்தான் சந்திரன். அப்படிப்பட்டவர் ஒளிர விடாமல் தனது ஒளியை பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார். இருள் சூழ்வதோடு மங்கலான நிறம் சிவப்பு நிறத்தை தோற்றுகிறார். ஏனென்றால் நடுவில் பூமி வந்து அவருக்கு அந்த ஒளி கிடைக்காமல் தடுப்பதோடு மட்டுமல்லாது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் இந்த நிகழ்வானது ஏற்படுகிறது. இதுதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும் போது ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும், இறைவனின் வலிமையும் குறையும் என்பதால் கவனத்துடன் எதிர்கொள்வது நல்லது. இந்த வேளையில் கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது சப்தமஸ்தானமாகிய ஏழில் சூரியனும் சந்திரனும் வலுவாக வீற்றிருக்கின்றன. ராசியின் நீச்ச அதிபதியான புதன் அங்கு உச்சமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை மூன்று கிரகநிலைகளும் சப்தம பார்வையால் பார்ப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்கள் உறுதியாக தவிர்க்கப்படும். அதே வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம் ஆகிய ஆறில் கேது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அவருடன் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். சுக்கிரன் மற்றும் கேது யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிறைந்த நன்மையை கொடுக்கும் ஒரு அற்புதமான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் ராகு விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத அலைச்சல், பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் ராகு கேது அபரிவிதமான பலம் பொருந்திய அமைப்பிற்கு இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் வலம் வரும். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசியின் நாதர் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு மிக விரைவில் அவர் உச்சம் பெறுகிறார். ராசியின் நாதர் உச்சம் பெறும் அமைப்பு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அற்புதமான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் மங்களக்காரகரான செவ்வாய் அஷ்டமத்தில் வலம் வருகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் என்ன செய்யக்கூடாது என்றால் சூரிய கிரகணத்தின் போது வெறும் கண்களால் சூரியனை நிச்சயமாக பார்க்கக்கூடாது. சந்திர கிரகணத்தின் போது பார்க்கலாம். ஆனால் சூரிய கிரகணத்தின் போது சூரியனின் ஆற்றல் அதீதமாக வருவதால் பெண்களுக்கு பிரச்சனை வரலாம். அதே போன்று கர்ப்பிணிகள், குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அறிவியல் ரீதியாக கதிர்வீச்சு பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்று சொல்லப்படுகிறது. எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அழகை பராமரித்தல், அழகு சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளுதலை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். நகம் வெட்டுதல், முடித்து வெட்டுதல், அதே போன்று பல் துவக்குதல், குளித்தல் மற்றும் அழகை பேணி காக்கக்கூடிய வகையில் பணிகளை மேற்கொள்ளுதலை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். கிரகணம் நடைபெறும் போது இது போன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். வெளியில் சுற்றுதல், அதே போன்று தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அத்தியாவசிய பயணம், தவிர்க்க முடியாத பயணம் என்றால் கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய வகையில் உடன் தற்பை எடுத்து செல்லுங்கள். அதனால் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதே வேளையில் தேவையற்ற பயணங்களை முழுமையாக தவிர்ப்பது நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் இந்த வேளையில் சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல், சுபகாரியங்களை துவங்குதல் போன்ற பணிகளை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. சுபகாரியங்கள் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் எதிர்மறையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மிக முக்கியமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் இரவு பணிகள், வீட்டில் இருப்பவர்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை ஈடுபடுவதால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. அதோடு மட்டுமல்லாது உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உணவு சாப்பிடுவதை தவிர்ப்பதும் நல்லதாக அமையும். ஏனென்றால் சில உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம். எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. இறைவனும் வலுவிழக்கும் தருணம் என்பதால் ஆலயங்கள் அந்த நேரத்தில் பூட்டப்பட்டிருக்கும். எனவே வீட்டில் இருப்பதே சால சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் இருந்து கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நோக்கி மன்றாடலாம். அதே சமயம் தியானம் செய்யலாம். இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுக்கலாம். பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உபகாரியங்கள் உள்ளிட்ட மிக முக்கியமான பணிகளை மட்டும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். இது போன்ற விஷயங்களில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. உறுதியாகவே கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும் என்றால் குளித்துவிட்டு அன்று வீட்டை சுத்தம் செய்து வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு மஞ்சளை கலந்து வீடு முழுவதும் தெளிப்பது கிரகண தோஷங்களாலும் பாதிப்புகளாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்தல் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் கிரகண தோஷம் நீங்குவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரும்.